என் அன்பு குழந்தையே, இன்று அதிகாலையில் உன்னுடைய குலதெய்வத்திடமிருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கின்றது. அவர் உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமான ஒரு செய்தியினை கொண்டு வந்திருக்கிறார். என் தங்க பிள்ளையே, என் மூலமாக அதனை உனக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் ஆசைப்படுகிறார்கள். ஏனென்றால் இந்த கருப்பண்ணசாமி என்னுடைய ஆசீர்வாதங்களும் என்னுடைய உதவியும் சேர்ந்து உனக்கு கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். அதனால்தான் என் மூலமாக உனக்கு அதனை தெரிவிக்கவும் நினைக்கின்றார்கள். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்று இருக்கின்ற சூழ்நிலையை பார்த்து அவர்கள் மிகுந்த மனவேதனையை அடைந்திருக்கிறார்கள். ஏனென்றால் தேவையில்லாத அர்த்தமில்லாத கோபங்களினால் உன்னுடைய வாழ்க்கையானது தலைகீழாக மாறி நிற்கின்றது. உண்மையான அன்பினை உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதற்கு மதிப்பு கொடுக்காமல் தேவையில்லாமல் கோபதாபங்களால் உன்னை பிரிந்து உன்னுடைய உறவுகள் எல்லாம் சிதறி கிடக்கிறது. என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வம் இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. அவர்களுக்கு தெரியும் அல்லவா யார் மீது தவறு இருக்கிறது, யார் மீது தவறு இல்லை என்று. என் செல்லமே, என் மீது தவறில்லை என்று நீ சொல்கிறாய் அல்லவா? இதையெல்லாம் அவர்கள் புரிந்து கொண்டுதான் உன்னிடத்திலே பேச வேண்டும் என்றும் உனக்கு நல்ல ஆறுதலை கொடுக்க வேண்டும் என்றும் என்னை உன்னிடத்திலே அனுப்பியிருக்கிறார்கள். உன் மனதில் இருக்கின்ற வேதனைகளை எல்லாம் அவர்களை விட வேறு யாராலும் உணர்ந்து கொள்ள முடியாது அல்லவா? உன்னுடைய குலத்தினை காக்கின்ற தெய்வம் உன் மீது அதிக அக்கறையோடு இருக்கின்ற தெய்வம் அல்லவா? இன்று நீ உன்னுடைய குலத்தில் இருப்பவர்களோடு ஒன்றுபட்டு இல்லாமல் பிரிவினையில் இருப்பதைக் கண்டு அவர்களுக்கு சிறு மனவேதனை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனாலும் உன் மீது தவறு இல்லை, உன்னை சுற்றி இருப்பவர்கள் மீதுதான் தவறு இருக்கிறது. இதையெல்லாம் உன்னால் பொறுக்க முடியாமல் தான் நீ அவர்களை விட்டு பிரிந்திருக்கிறாய் என்பதும் அவர்கள் நன்றாக உணர்ந்திருக்கின்றார்கள். அதனால்தான் அந்த நயவஞ்சகர்கள் எல்லாம் விட்டுவிட்டு உன்னிடத்தில் பேசுவதற்காக ஆசைப்படுகிறார்கள். என் குழந்தையே, அவர்கள் சொன்னதை நான் உன்னிடத்தில் அப்படியே சொல்லிவிடுகிறேன், கேள். என் குழந்தையே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறாய். ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்களோ உன்னை வாழ விடாமல் தடை செய்து ஏதேனும் ஒரு சில பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். நீ என்ன செய்தாலும் உனக்கு அதில் இடைஞ்சல்களைத்தான் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் என்னைத்தான் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். நான் அவர்களுக்கு நல்ல புத்தியை அவ்வப்பொழுது கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனாலும் அவர்கள் தீய வழியில்தான் நாடி செல்கின்றார்கள். நான் எத்தனையோ முறை அவர்களை நல்வழிப்படுத்துவதற்கும் பல வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து பார்த்தேன். ஆனாலும் அந்த வாய்ப்புகளை அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. நீ என்ன சொல்வது, நான் என்ன கேட்பது என்பது போல நடந்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வம் எனக்கே அவர்கள் இவ்வளவுதான் மரியாதை வைத்திருக்கிறார்கள் என்றால் உன்னை அவர்கள் எந்த அளவிற்கு நடத்தி இருப்பார்கள் என்று என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அவர்களுடைய மனநிலை, அவர்களுடைய போக்கு எதுவும் உன் அப்பனுக்கும் உன் குலதெய்வத்துக்கும் பிடிக்கவில்லை. நான் அவர்களுக்கு கொடுத்த வாய்ப்பினை அவர்கள் தவற விட்டு விட்டார்கள். இனிமேல் நான் உன் குலத்தை காக்கின்ற தெய்வம். நான் சில தண்டனைகளை எல்லாம் மறைமுகமாக கொடுத்தும் பார்த்து விட்டேன். ஆனால் அந்த தண்டனைகளை கூட அது தான் செய்த தவறுக்காக கிடைத்த தண்டனை என்று உணர மறந்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, என்னவோ அவர்களுக்கு நடந்ததெல்லாம் ஒரு பெரிய விஷயமாகவே தெரியவில்லை. அதுபோல வெளியில் நடித்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, நீ வேதனைப்படாதே. உன்னை சுற்றி நல்லவர்கள் போல நடித்து கொண்டு உன்னை காயப்படுத்தியவர்களுக்கு இனிமேல் மிக பெரிய தண்டனையானது கிடைக்கப் போகிறது. அது என்ன தெரியுமா? அவர்கள் செய்த தவறுகள் எல்லாம் பாவங்களாக, கர்ம வினைகளாக அவர்களிடத்திலே சேரப்போகிறது. இனி அவர்கள் உனக்கு எந்த தீங்கினை செய்தாலும் அதுவெல்லாம் அவர்களுக்கே திரும்பவும் நடக்கப் போகிறது. என் தங்கமே, நீ நினைக்கலாம், குலதெய்வமே இவர்களுக்கு இது போன்ற ஒரு தண்டனையை கொடுத்து விட்டால் என்ன ஆவது, மீண்டும் ஒரு முறை இவர்களை மன்னித்து விடலாமே என்று கூட நீ கேட்கலாம். என் செல்ல பிள்ளையே, நீ இப்படி நினைக்கிறாய் என்றால் உன்னுடைய மனது அத்தகைய நல்ல மனதல்லவா? இப்படிப்பட்ட நல்ல மனிதை காயப்படுத்த வேண்டும், தீங்கினை இழைக்க வேண்டும் என்றுதானே அவர்கள் எல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நினைத்ததன் பலனைத்தான் இனி அனுபவிக்கப் போகிறார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. நாம் யாருக்கு எப்படிப்பட்டவர்களுக்கு இதையெல்லாம் செய்கிறோம் என்று ஒரு நிமிடம் யோசித்து பார்த்திருந்தால் கூட இந்த நயவஞ்சக கூட்டங்கள் உனக்கு எந்த ஒரு தீங்கினையும் உனக்கு செய்திருக்க மாட்டார்கள். என் செல்லமே, இவர்களுக்கு நான் எத்தனை சோதனைகளை செய்தாலும் தண்டனைகளை கொடுத்தாலும் நீ அவர்களுக்கு உதவிகளை செய்திருக்கிறாய். அவர்களுக்குத்தானே நீ இப்பொழுது இரக்கமும் படுகின்றாய். நீ செய்த நன்றியை ஒரு சிறிதளவு கூட மதிக்காதவர்கள் நீ செய்த உதவியை ஒரு துளி கூட மதிக்காமல் சிறு நன்றி உணர்வு கூட இல்லாமல் இருக்கின்றவர்கள் இனி அவர்களுக்கு எத்தனை செய்தாலும் துளியும் அதையெல்லாம் நினைத்து பார்க்க போவது இல்லை. அவர்களிடத்தில் நீ நன்றியை எதிர்பார்ப்பது தவறான விஷயம். ஏனென்றால் அவர்களுக்கு மனித குணம் என்பது இல்லாமல் போய்விட்டது. அவர்கள் தீய சக்தியின் பிடியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் தீய சக்தியின் பிடியிலிருந்து மீட்டெடுப்பதோடு மட்டுமல்லாமல் நல்ல பாடத்தினையும் புகட்ட வேண்டியது உன்னுடைய குலதெய்வத்தினுடைய கடமையாக இருக்கிறது. அதனால் என் தங்கமே, நீ வேதனைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கை சில சமயங்களில் உனக்கு பிரச்சனைகளை தரும் பொழுதெல்லாம் நீ நினைக்கின்றாய், ஒருவேளை அவர்கள் விட்ட சாபமாக இருக்குமோ, அவர்கள் நம்மை சுற்றி சுற்றி நமக்கு நினைத்த தீங்கான செய்வினைகளாக இருக்குமோ என்று கூட நீ எண்ணிக்கொண்டிருக்கலாம். என் அன்பு பிள்ளையே, அவர்கள் செய்த தீவினைகளும் சாபங்களும் ஒருபோதும் உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்காது. இதுவரை பலிக்கவும் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில பிரச்சனைகளுக்கு உன்னோடு இருப்பவர்களை அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக புரிந்துவிடும். அவர்களால் தான் உனக்கு இத்தனை பிரச்சனைகளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. என் அன்பு பிள்ளையே, நீ நேர்மையாகவும் உண்மையாகவும் இருப்பதால் தான் உன்னால் சில விஷயங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தவறு என்று தெரிந்தவுடனே அது தவறு என்றும் வாய் வழியாகவே சொல்லிவிடுகிறாய். அதையே நினைத்து கொண்டு அவர்களிடத்திலிருந்து நீ பிரிந்தும் வந்து விடுகிறாய். அது உண்மையில் உனக்கு நல்லதுதான். என் செல்லமே, உன்னை விட்டு பிரிந்தவர்கள் எல்லாம் நன்றாக இருக்கிறார்கள் என்று நீ ஒருபோதும் எண்ணி விடாதே. என் செல்லத்தை வேதனைப்படுத்தியவர்களுக்கு நிச்சயமாக நான் சந்தோஷத்தை ஒருபோதும் வழங்கிவிட மாட்டேன். அவர்கள் செய்ததை எத்தனை பெரிய தவறு என்பதை அவர்கள் நிச்சயமாக உணரும் வரை இந்த கருப்பன் அவர்களுக்கு சோதனைகளையும் கஷ்டத்தையும் கொடுத்து கொண்டுதான் இருப்பேன். என் குழந்தையே, இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற பல நல்ல நிகழ்வுகளுக்கு பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். நீ சந்தோஷமான மனநிலைக்கு மாறப் போகிறாய். உனக்கு தீங்கு செய்ய நினைத்தவர்கள் அதற்கான பலனையெல்லாம் அனுபவிக்கப் போகிறார்கள். உன்னை விட்டு பிரிந்த வாழ்க்கையானது மீண்டும் உன்னிடத்திலே வந்து சேரப்போகிறது. உன் முன்னால் வந்து அவர்கள் நின்றால் கூட யாரோ என்று கண்டும் காணாமல் நீ சென்றுவிடு, அது போதும். என் பிள்ளையே, அவர்களின் உறவு உன் வாழ்க்கையில் ஒருபோதும் உனக்கு தேவைப்பட போவது இல்லை. இந்த உறவு உன் வாழ்க்கை முழுவதும் தொடரப்போவதும் இல்லை. நிச்சயமாக ஏதாவது ஒரு இக்கட்டான கட்டத்தில் உன்னை யார் என்று தெரியாதது போல இவர்கள் நடந்து கொள்வதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்று இருக்கின்ற மனிதர்களின் மனநிலை எல்லாம் அப்படித்தான் இருக்கிறது.
எல்லாம் தனக்கு மட்டும்தான் கிடைக்க வேண்டும், மற்றவர்களுக்கு எதையும் கொடுக்கக்கூடாது, மற்றவர்களுக்கு நல்லது எதுவும் நடக்கக்கூடாது என்று குறுகிய சிந்தனை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்களின் வாழ்க்கையில் ஒருபோதும் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் கண்டுவிட முடியாது. என் குழந்தைகளை நான் என் குடும்பத்தைப் போல பார்த்து கொண்டுதான் இருந்தேன். எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டேன். ஆனாலும் இது போன்ற நயவஞ்சகர்கள் இருக்கும் பொழுது நானே எப்படி இவர்களை எல்லாம் ஒரே குடும்பத்தில் வைத்திருப்பது? எப்படி இந்த குடும்பத்தின் ஒற்றுமையை காப்பது? என்னுடைய குலத்தை எப்படி நான் நன்றாக வழி நடத்துவது? இது போன்ற நயவஞ்சகர்களின் பிடியிலிருந்து என்னுடைய மற்ற குழந்தைகளையும் சிக்க வைக்காமல் இருப்பதே நல்லது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். எனக்கு கஷ்டம் வந்தாலும் சில முடிவுகளை எல்லாம் நான் எடுக்க வேண்டியது அவசியமல்லவா? அன்பு பிள்ளையே, தவறுகள் செய்யக்கூடியவர்கள் உன் குடும்பத்தில் இருந்தாலும் சரி, அவர்களுடைய எண்ணங்கள் சரியில்லை, நேர்மை என்பது ஒரு துளி கூட இல்லை, மற்றவர்களுக்கு தீங்கினை செய்கிறார்கள் என்றால் உனக்கும் சோதனைகள் வரும். உனக்கும் என்னுடைய ஆசிகள் அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாது. ஆனால் உனக்கு துரோகத்தை செய்தவர்களுக்கு நிச்சயமாக தண்டனை என்பது கிடைக்கத்தான் போகிறது. அது மட்டுமல்ல, அவரவர்கள் செய்கின்ற காரியங்களுக்கான பலனை எல்லாம் அவர்கள் அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதனால் உன்னுடைய எண்ணங்களிலும் உன்னுடைய செயலிலும் எப்பொழுதும் நீ நேர்மையாகவே இருந்து உன் மனசாட்சிக்கு உண்மையாக நீ நடந்து கொண்டால் போதும். இந்த கருப்பண்ண சாமி உனக்கு துணையாக இருந்து சரியான பாதையில் உன்னை வழி நடத்தி செல்வேன். அது மட்டுமல்ல, உன் வாழ்க்கையில் நீ தவறுகள் செய்து விடாதபடியும் நான் உன்னை சரியான நேரத்தில் சுட்டிக்காட்டி உன்னை நல்வழிப்படுத்துவேன். என் அன்பு பிள்ளையே, நீயாக எந்த ஒரு தவறையும் துணிந்து செய்வது இல்லை. உன்னோடு பழகக்கூடிய சிலர், உன்னை தவறாக வழிநடத்தக்கூடிய சிலரால் தான் உனக்கும் பிரச்சனைகள் ஏற்பட்டு விடுகிறது. உன்னை அறியாமலேயே நீ தவறுகளையும் செய்து விடுகிறாய். இனி அதிலெல்லாம் நீ கவனமாக செயல்பட்டாய் என்றால் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அவர்களையெல்லாம் நீ சரியாக அடையாளம் கொண்டு அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய பழக்கத்தை நீ நிறுத்தி கொள்ள வேண்டும். இனியும் அவர்களுடைய நட்பு தொடருவதனால் உனக்கு எந்த ஒரு பலனும் இல்லை என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.